வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. அண்ணன் திருமா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். அண்ணா, நீங்கள் வந்து ரொம்ப ஒரு தட தடய அறிவியல் நிபுணராக இருந்து வேலை பார்த்தவங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல அறிவு, நாலேஜு, ஒரு சயின்ஸை பற்றி இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுங்கண்ணா. அப்படிங்கிறப்போ உங்களை நான் நான் நம்ம எல்லாம் ஒரு அடிமை உணர்வுலேயே நம்ம வந்து ஒரு ஸ்லேவாகவே இருந்து இருந்து நம்ம மக்களெல்லாம் இருந்தாங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த அடிமை உணர்வுலேருந்து நாங்கள் வெளியே வந்தோம். வெளியே வந்து நான் நாங்களும் அப்படியே எங்களை பற்றி நாங்களும் சிந்தித்தோம். நாங்கள் இன்றைக்கி வந்து பல்வேறு துறையில் பெரிய பெரிய ஆளாக இருக்கிறோம். நாங்கள் நல்லா இருக்கிறோம் உண்மையாலுமே. அந்த உண அந்த பய உணர்வு, அந்த அடிமை, தனக்குள்ளே கூசி போகிறது, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்ததுக்கப்புறம் மாறிடுச்சு. தமிழ்நாட்டுக்குள்ளே அது மாற்றுக்கிறதுக்கு காட்டுறதுக்கு இடமே இல்லை. அதுக்கு உண்மையாலுமே உங்களுக்கு கோடான கோடி நன்றிண்ணா. ஆனால் அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு அடிமை உணர்வுலேருந்து எங்களை மீட்ட நீங்கள் இப்போ எங்களெல்லாம் என்ன உணர்வில் நீங்கள் வச்சுருக்கீங்க யோசிச்சு பாருங்கண்ணா. ம் நம்ம ஆட்கள் யாருன்னா தண்ணி அடிக்கல சொல்லுங்கண்ணா? எல்லாரும் தண்ணி அடிக்கிறாங்கண்ணா. எல்லாரும் பிராந்தி கடையில் போய் இருக்கிறாங்கண்ணா. அந்த போதை கலாச்சாரத்தை நீங்கள் நிறுத்துறதுக்கு என்னென்னா முன்னெடுப்பு எடுத்தீங்க சொல்லுங்கள். ஒரு சாதாரண ஒரு தெரியாமல் ஒரு ஒரு ஆக் ஆக்சிடெண்ட் நடந்து நடந்துருச்சு. ஒரு பைக்கு காரு ஆக்சிடெண்ட் ஆகி ஆயிடுச்சு இல்லையா? ஒரு சின்ன இது நடந்துருச்சு. அதுக்கு உங்களுடைய நீங்கள் எப்படி படித்தவங்க, எப்பேற்பட்ட ஆள் நீங்கள், நீங்கள் எப்படின்னா பிஹேவ் பண்ணணும்? எதுக்கு இதை வந்து அரசியலாக மாற்றணும் நான் கேட்குறேங்கண்ணா. ஆ வீணா நான் மத்திய அரசு திட்டங்கள் வந்து எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுங்களா? எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? ஆனால் உங்களுக்கே அதெல்லாம் தெரியுங்கண்ணா. எல்லோரும் யார் யார் என்ன பண்ணுறா? நான் வந்து கட்சி ரீதியாக எதுவுமே பேச வரலண்ணா. மத்திய அரசு திட்டமும் மாநில அரசாங்கமும் நிறைய எஸ்சிகளுக்காக நிறைய திட்டம் வச்சுருக்குங்கண்ணா. இந்த திட்டங்களை இன்னும் யாருக்குமே நம்ம மக்களுக்கு யாருக்குமே தெரியலண்ணா. நம்ம ஆள்கள் யாருமே பயோமேக்ஸ் எடுத்து படிக்கிறதே இல்லைண்ணா. எல்லாம் ஹிஸ்ட்ரி எடுத்து படிக்கிறாங்கண்ணா. அவங்களுக்கு வந்து நீங்கள் தான் போய் எடுத்து சொல்லணுங்கண்ணா. நம்ம நம்ம இந்த மாதிரி ரோட்டில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டுக்கு வந்து ஒருத்தர் வந்து பிரதமர் காரை வழி மறிக்கிறேன் அப்படிலாம் பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து நாகரிகமாக இருக்குது இருக்குதாங்களாண்ணா சொல்லுங்கள். தயவுசெய்து இந்த அவங்கள படிப்பு ரீதியாகவும் அவங்கள ஒரு தொழில் முனைவராகவும் மாற்றக்கு நீங்கள் தாங்கண்ணா ஒரு முயற்சி முன்னெடுப்பு எடுக்கணும். அது ரீதியாக ஒரு மீட்டிங்லாம் வைக்கணுங்கண்ணா. ஆ இந்த விஜய் மீட்டிங் அவர் மீட்டிங் மாதிரி ஆயிடக்கூடாதுங்கண்ணா. பொதுவாக அரசியலுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்தாலும் சரி, விஜய் அவர்கள் வந்தாலும் சரி, நீங்கள் வந்தாலும் சரி, ஒரு கூட்டம் உங்கள் மேலே பைத்தியமாக இருக்கக்கூடிய கூட்டங்கள் எல்லாமே வர்றாங்க. உங்களெல்லாம் பார்க்குறாங்க. உங்களை வெளியே கூட காரை விட்டு இறங்க விட்றதில்ல. அந்தளவுக்கு உங்கள் மேலே பற்று பாசம் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட தலைவர்கள் இல்லைங்களா எப்படின்னா சிந்திக்கணும்? யாருன்னா எந்த கட்சியாவது யாராவது போய் மத்திய மாநில அரசாங்கங்கள் எஸ்சி மக்களுக்கு எவ்வளோ திட்டங்களை கொடுத்துருக்குறாங்க, அதை செயல்படுத்தி எத்தனை பேர் நீங்கள் வந்து அனுபவம் பெற்றிருக்கிறீங்க?
நம்ம பெண்கள் பூராமே மிடில் கிளாஸ் எல்லாருமே லோனு வாங்கி வாங்கி சிபில் ஸ்கோர் அடிபட்டு கிடக்குறாங்கண்ணா. அதை பற்றி யோசிச்சிங்களாண்ணா நீங்கள்? அதுக்கு என்னென்ன முன்னெடுப்பு நீங்கள் எடுத்துருக்கிறீங்க? ஒன்று நம்ம வந்து கடன் வாங்கி லேடிஸ் பூரா குழு போய் மகளிர் குழு லோன் எடுத்து பூரா சிபில் ஸ்கோர் ஆகி எல்லா எஸ்சி பெண்களும் பூரா கதையும் முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சுங்க. எந்த நலத்திட்டங்களும் எடுத்துக்க முடியாத அளவுக்கு ஆகிட்டாங்க. அப்புறம் ஆண்கள் பூராமே எல்லாருமே தண்ணி அடிக்கிறாங்கண்ணா. அப்போ நம்ம சமுதாயம் என் அடிமைத்தனத்துலேருந்து எங்களை நீங்கள் வந்து மீட்டீங்க. ஆனால் எங்களை பொருளாதாரத்தில் மே வெளியே மேலே கொண்டு வரணும்னு நீங்கள் யோசிச்சு என்னென்ன முன்னெடுப்பு எடுத்தீங்க சொல்லுங்கண்ணா. தயவு செய்துனா இந்த மோதல் நிறுத்துங்கண்ணா. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிதடி பண்ணி அடிதடி பண்ணி ஜாதி கலாட்டா வந்து என்னென்னா சாதிக்க போகிறீங்க? இங்கிட்டு நாலு பேர் அங்கிட்டு நாலு பேர் சாகலை என்னென்னா கிடைக்குதுங்கண்ணா. அதே போல் திரு அண்ணாமலைஜி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். எங்கள் மக்கள் அப்படிப்பட்டவங்க தான். அவங்க வந்து அண்ணனை வந்து ஒரு பைத்தியமாக ஒரு இதாக அண்ணன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து அடிமைத்தனத்துலேருந்து எங்களை அந்த உணர்வுலேருந்து மீட்டனால அந்த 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 இதில் இருக்கிறாங்க, ஒரு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து கல்வி அறிவு நிறைய பெ பெறணும். எங்கள் மக்கள் யாருமே அவ்வளோக்கா பெரிய பெரிய இதில் பெரிய லெவலில் யாருமே இல்லைங்க. எங்கள் வார்டு நான் பழனிங்க, எங்கள் வார்டு எண்பத்தொன்னுங்க. எங்கள் எண்பத்தொன்னாவது வார்டில் அவ்வளோக்கா யாருமே படிப்பறிவு இல்லாமல் தான் இருக்கிறாங்க. அந்த ம இன்னும் எங்கள் ரோ ரோடு மேலே இருக்குதுங்க. எங்கள் டிச்சு இது நாள் வரையும் நான் கல்யாணம் பண்ணி எங்கள் வார்டுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. இன்னும் அந்த டிச்சு போய் அந்த உள்ளே வெளியே போய் க க கலக்கலைங்க. அப்படியே டிச்சு மூவே ஆகலைங்க. ஆனால் மத்திய மாநில அரசாங்கம் இதுக்கு உண்டான ஃபண்டெல்லாம் கொடுக்குறாங்க, எல்லா செலவு செய்யப்படுது. ஆனால் செய் ஃபைனல் என்ன ரிசல்ட்னா ஒரு சாதாரண கால்வாய் வந்து மெயின் டிச்சில் போய் கலக்கலைங்க. எண்பத்தொன்னாவது பூத்துங்க எங்களுக்கு வந்து பன்னெண்டாவது வார்டுங்க. முன்னாடி வந்து பழனியில் வந்து அது எட்டாவது வார்டுன்னு சொல்லுவாங்க. அப்போது அப் அதுக்கு வந்து என்ன அதுக்கு என்ன முன்னெடுப்பு செய்யலாம்? மத்திய சர்க்கார் வந்து நிதி ஒதுக்காமல் இருந்தாங்களா? மாநில சர்க்கார் சர்க்கார் வந்து இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நிதி ஒதுக்காமல் இருந்தாங்களா? திட்டங்களும் செயல்பட்டு தானே இருக்குது. ஆனால் ரிசல்ட் என்ன? ஒரு கால் ரோடு மேலே பெருசாகிட்டே போகுதுங்க மெயின் ரோடு. ஆனால் சைடில் வர சின்ன சின்ன ஊருக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன அந்த ரோடு, அந்த கால்வாய் டிச்சு, அது வந்து தண்ணி போய் மெயினில் போகிறதே இல்லைங்க. ஊருக்குள்ளேயே தான் அது இருக்குதுங்க. நாங்கள் வந்து சுகாதாரம் சுகாதாரமற்ற ஒரு நிலையில தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். எங்கள் இதில் வந்து யாருமே, நானும் போய் சொல்லுவேன், எல்லா ஸ்டூடெண்ட்டு போய் பயோமேக்ஸ் எடுங்க, பயோமேக்ஸ் எடுங்க, எல்லாம் வந்து ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி குரூப்பை எடுத்துடுறீங்களே, எல்லோரும் டா பெரிய பெரிய லெவலில் வரணும், நல்ல ஹ ஹை ப்ரொஃபஷ்னலிஸ்ட்டாக நீங்கள் வரணும், நல்ல பெரிய லெவலில் வரணும், நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லுவேங்கண்ணா நான். அதனால் நீங்கள் வந்து நம்ம வந்து அதனால் அண்ணாமலைஜி ஜி அவர்கள் தயவுசெய்து வந்து அவங்கக்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் எங்கள் மக்களுக்காக. அந்த அண்ணன் ஏதோ தவறாக வந்து பிரதமர் வந்தால் காரை மறிப்பேன்னு சொல்கிறாருங்கன்னா தயவுசெய்து அண்ணாமலைஜி அவர்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன், அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காதீங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு தான் கற்று வச்சுருக்காங்கண்ணா. நீங்கள் வந்து அவங்கள எதுவும் செய்ய சொல்ல பண்ணக்கூடாதுங்கண்ணா, பண்ணக்கூடாதுங்க அண்ணாமலைஜி அவர்களே.
உங்களுக்கே தெரியும். இது வந்து எதுக்காக இப்போ ரெண்டு பக்கம் மோதிகிட்ருக்கோம்னா, ஒட்டுமொத்த எல்லாம் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் வந்து இப்போ வந்து இல்லை எல்லாம் இந்த இப்போ டிஜிட்டல் மயம் மோடிஜி கொண்டு வந்த மிகப்பெரிய ஒரு அப்ளாஸ், ஒரு ஒரு பாராட்டக்குரிய ஒரு காரியம் என்னென்னா டிஜிட்டல் மயம் கொண்டு வந்துட்டார். அதனால் அந்த டிஜிட்டல் மயத்தை யூஸ் பண்ணி எல்லாம் சின்ன குழந்தையிலேருந்து நல்லா பெரியவங்க வரையும் வந்து இன்றைக்கி வந்து நாட்டில் உண்மை என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் நைன்ட்டி பர்சன்ட் மக்கள் வந்து நம்ம எஸ்சி எஸ்டியில் வந்து மோடிஜியை நம்புகிறாங்க. யா எந்த அரசியல்வாதி வந்து என்ன நலத்திட்டங்கள் செய்கிறாங்க அப்படின்னு அவங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த எஸ்சிகளோட மனசை மாற்றுறக்காக தான் இந்த மோதலை உருவாக்கி அதை மீண்டும் மீண்டும் பெருசாக்கிட்டே இருக்கிறாங்கண்ணா. அவங்க தான் அப்படி பேசுகிறாங்கன்னா நீங்களும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பேசுங்கண்ணா. தயவு செய்து வந்து ரெண்டு பேருமே சண்டையை நிறுத்தணும். ரெண்டு பேருமே வந்து திருமாவளவன் அவர்களும் அண்ணாமலைஜி அவர்களும் த தங்களுக்கு கீழே உள்ள தொண்டர்களை பேசாமல் தயவுசெய்து பார்த்துக்கோங்க. தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது தயவுசெய்து நிறுத்துங்க ப்ளீஸ். இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நாளைக்கு ஒரு ஜாதி கலாட்டம் வந்து எத்தனை பேர் சாவாங்க நினச்சி பாருங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் மோதிக்கிறீங்க, நாங்கள் நாங்கள் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுட்டா நல்லா இருக்குமா? எங்கள் இதில் என் புருஷன் பிள்ளைங்க போய் அங்கே சண்டைக்கு ஜாதி சண்டைக்கு போயிட்டா செத்து போயிட்டா எங்கள் பிள்ளைகளை யாருங்க காப்பாற்றுறது? அரசியல்வாதி அவங்க சுயலாபத்துக்காக நாலு பேர் தூண்டி விடுவாங்க. அண்ணன் திருமாவளவன் அண்ணன் அவருக்கே தெரியாமே தனக்கு கீழே நாலு தொண்டை நாலு ஊரில் நாலு தொண்டர்கள் தூண்டி விடுவாங்க ஓட்டு வங்கிக்காக. அவங்க வந்து எதாவது பண்ணிடுவாங்க. கடைசியில் பாதிக்கப்படுறது யாருங்க? நாங்கள் தானேங்க. எங்கள் மக்களுக்கு அவ்வளோதாங்க இது. யாரும் எங்களுக்கு வந்து போய் எங்கள்கிட்ட வந்து யாருமே எங்கள் எங்களை எங்களுக்காக யாரும் யோசிக்கிறதே இல்லைங்க. நாங்கள் மேலே வரணும்னு யாருங்க யோசிக்கிறா? இன்னும் என்னென்ன திட்டம் இருக்குன்னு யாருக்கும் எங்கள் மக்களுக்கு எதுக்குமே தெரியாதுங்க. எங்கள் பிள்ளைங்களாம் நற்பெயர் பெற்ற உண்டு இவரோட பிள்ளை திட்டம் இருந்துச்சுங்க. என் பொண்ணு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரையும் ஸ்கூலில் கொண்டு போய் படிக்க வச்சேங்க. எங்கள் பொண்ணு வந்து எல்லாத்துலேயுமே ஸ்கேட்டிங் இருக்குது, இது கராத்தே இருக்குது, இப்படி எல்லாம் நிறைய பாட்டு இருக்குது, டான்ஸ் இருக்குது, இப்படி நிறைய இருக்குதுங்க. எல்லாத்துலேயும் எங்கள் பொண்ணு நல்லா வந்துச்சுங்க, படிப்பு நல்லா வந்துச்சுங்க. அப்போ இதெல்லாம் நான் போய் வெளியே போய் படிக்க வைக்க முடியுங்களா? என்னால் அந்த அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் பற்றி நான் படிக்க வச்சு இவ்வளோ பணம் செலவு பண்ண முடியுங்களா? அப்போ இந்த மத்திய மாநில அரசாங்க திட்டத்தின் மூலிமா தாங்க நாங்கள்லாம் எஸ்சியாக இருந்து நான் வந்து அதை அவைல் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதே போல் நான் வந்து பிஸ்னஸ் லோன்லாம் எடுத்து நல்லபடியாக நான் வந்து என் லெவல் நல்லா உயர்ந்திருக்குது, நல்லா இருக்குதுங்க. அது வந்து இந்த மத்திய மாநில அரசாங்கம் அரசாங்கம் கொடுத்த திட்டத்தினால தான். அப்போ இந்த திட்டத்தை வந்து எங்கள் மக்கள் எடுத்து எங்கள் மக்கள் எடுத்து பயன்பெறணுமா பயன்படக்கூடாதுங்களா? அப்போ அவங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜே இல்லைங்க. பூரா சாயங்காலமான தண்ணி போட்டு வந்து படுத்துக்கிறாங்க. அப்போ தான் குழந்தை என்ன படிக்குது என்ன பார்க்குதுன்னா எந்த பெற்றோரும் பார்க்கறது இல்லைங்க. அவங்க போய் கூலி வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. கடன்காரர் கட்டுறதுக்கு அந்த குழு லோன் எடுத்து கடன் கட்ட முடியாமல் வீட்டில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்படி ஒரு கொ ஒரு கொடுமையான சூழ்நிலை நாங்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். தயவுசெய்து எங்களுக்குள்ள ஒரு ஜாதி கலாட்டத்தை உருவாக்கிடாதீங்க.
எங்களுக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட்டுங்க. பழனிக்குள்ளே உண்மையாலுமே சொல்கிறேங்க, ஒரு ஜாதி பிரிவினையே கிடையாதுங்க. எங்கள் ஆளுங்க எங்கே போனாலும் நல்லா மதிப்பு தான் கொடுக்குறாங்க. நல்லா தான் இருக்கிற இருக்கிறோம் நாங்கள் எல்லாருமே. தயவு செய்து இங்கெல்லாம் அப்படி இல்லை. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஏதோ ஒரு சில ஊரில் அப்படி ஒரு ஜாதி வித்தியாசமாக இருக்கலாம். இங்கெல்லாம் அப்படி இல்லைங்க. ஃபுல் சப்போர்ட்டுங்க. ஃபுல்லு ப பக்கத்தில் தேவமார் தெருதாங்க, தேவாங்க தெருவுதாங்க எங்கள் பழனியில். அவங்க ஃபுல்லு எங்களுக்கு சப்போர்ட், நாங்கள் ஃபுல்லு அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறோங்க. எந்த சண்டை எதுவுமே கிடையாதுங்களா. ஒன்றுக்கு ஒன்று அண்ணன் பிள்ளை தம்பி பிள்ளையாக தான் இருக்கிறாங்க. பூத் ஏஜெண்டாக ஒர்க் பண்ணும்போது கூட பூத் ஏஜெண்டாக நாங்கள் ஒர்க் பண்ணோம். அப்போ கூட வந்து எங்கள் எட்டாவது வார்டு எல்லாம் ஐயோ போலீஸ் வரும் அப்படி ஒன்று பயந்தாங்க. ஆனால் நான் போ போனதுக்கு பூத் ஏஜெண்டாக நான் இந்த ரெண்டு மூணு டைம் தேர்தல் வந்தப்போ நான் போனப்போ நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பியாக தான் இருந்து எல்லா கட்சிக்காரங்களும் ஒன்றா தான் வாங்கி சாப்பிட்டு ஒன்றா தான் இருந்தோம். அப்போ வந்து அந்த ப்ரொசீடிங் போலிங் ஆஃபீஸர்ஸே ஆச்சரியப்பட்டாங்க. என்ன நீங்கள் வந்து உங்கள் ஏரியாக்குள்ளே வந்து பயப்படுத்தி விட்டாங்க, அதனால் போலீஸ் ப்ரொடெக்ஷனோட ரொம்ப அதிகமாக வந்தோம். ஆனால் நீங்கள் இவ்வளோ நல்லா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியாக நல்லா பழகுறீங்க, எல்லா கட்சிக்காரும் ஒன்றா இருக்கிறீங்க அப்படின்னாங்க. அப்போது மற்ற ஏரியாவில் வந்து என்னென்னா வெவ்வேறு சொந்தக்காரங்க அவ்வளோக்கா இருக்க மாட்டாங்க, பல்வேறு ஜாதிகள் கலந்துருக்கும். ஆனால் எங்கள் எஸ்சி ஏரியாவில் பொறுத்த வரையும் ஒரே ஜாதிக்காரவங்க ஒரே சொந்தக்காரவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ நாங்கள் வந்து ஏதோ க தேர்தல் வர்றப்போ ஏதோ அந்த ஓட்டு வங்கிக்காக சில இதெல்லாம் எல்லாம் நடக்கும். மற்றபடி எங்களுக்குள்ளே எந்த வேக எந்த இதுவுமே இல்லை. எங்கள் மக்கள் முன்னேறணும். அதுக்காக தயவு செய்து ஜாதி பிரச்சனை வராமல் தயவு செய்து தமிழ்நாட்டில் திருமாவளவனும் அண்ணாமலை அவர்களும் நிறுத்த ஏதாச்சும் ஒன்று செய்யுங்க. நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானமாக போங்க தயவு செய்து. இந்த தேவையில்லாமல் வந்து கருத்தெல்லாம் போட்டு தன் தொண்டனை பேச தயவு செய்து விடாதீங்க. தலைவர் மட்டும்தான் அதுக்கு, தலைவரோட கருத்து தானே வந்து மோதுச்சு. அப்போ தலைவர் தானே அதுக்கு ரெஸ்பான்சிபிள், அவர் தானே பேசணும். எதுக்கு தொண்டெல்லாம் தேவைக்கு வார்த்தைக்கு பேசுகிறீங்க? போய் தேவையில்லாம போய் அந்த மிலிட்ரி மேலே போயெல்லாம் தேவையில்லாமல் இராணுவ வீரரை போயெல்லாம் தேவையில்லாமல் பேசலாமுங்களா? சொல்லுங்கள். ஆ தயவு செய்துங்க இராணுவ வீரரே, தயவு செய்து நாட்டுக்காக அந்த குளிரில் இதெல்லாம் வாடுறீங்க, மன்னிச்சுக்கோங்க எங்கள் மக்களை. அவர் பேசுனவர் தயவு செய்து மன்னிச்சிருங்க, அவர் மேலே எந்த நடவடிக்கை எடுக்காதீங்க. மோடிஜிக்கு இது மூலம் வேண்டுகோள் விடுறேன், ஐயா மன்னிச்சிருங்க. அவர் ஏதோ தேவை தெரியாமல் அவருக்கு அந்தளவு தான். அவர் நல்லா படித்து நல்ல லெவல் மத்திய மாநில அரசாங்க திட்டங்களை அவர்கிட்ட போய் சென்றடைந்து அவர் நன்றாக படித்து நல்ல லெவல் பெரிய லெவல் வந்திருந்தாருன்னா அவர் இந்த அளவுக்கு அவர் பேசுவாருங்களா? சொல்லுங்க ஐயா. அதனால் இதுக்கு வந்து அந்த இது வந்து ஒரு சமுதாய குற்றம் தான், அது அவரோட குற்றம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு அரசாங்கத்தோட கடமை என்னென்னா தன்னுடைய மக்களை வந்து நல்ல உடல் நலத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் நிரந்த செல்வத்தோடையும் உயர்ந்த புகழோடையும் நல்ல எக்கனாமிக்கில் பெரிய லெவலோடையும் வாழ வைக்கிறது அரசாங்கத்தோட கடமை. அப்போ ஒரு மனிதனுக்கு அதுவே தெரியல, பேசிக்கே தெரியல, அப்போ இந்த பேசிக் அவங்ககிட்ட போய் சேரல தானே அர்த்தம். அடிப்படையே அவனுக்கு போய் சேரலை அப்படின்னு அர்த்தம். அதனால் தயவுசெய்து அவரை நீங்கள் மன்னிச்சிருங்க மோடிஜி அவர்களே. தயவுசெய்து ஜாதி கலாட்டாவை ஜாதி பிரச்சனை வர தயவுசெய்து நிறுத்துங்க. இப்போ டெக்னாலஜி எவ்வளவோ போயிட்டுருக்குதுங்க. நம்மளாம் வேறு லெவல் நம்ம நாட்டை பார்த்து பற பிற நாடுகள்லாம் அப்படியே வியந்துட்டுருக்குறாங்க. நாளைக்கு பாரதம் தான் விஸ்வகுருவாக மாறப்போகுதுங்க. நமக்கு அருமையான பிரதமர் கிடச்சிருக்காருங்க. அதே போல் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அருமையான ஆட்சியாளர்கள் நமக்கு கிடச்சிட்ருக்குறாங்க. அருமையான நல்ல பணப்புழக்கம் வருது. நம்ம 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 நாடு வந்து பல்லுயிர் பெருக்குள்ள நாடு. நம்ம நாட்டில் என்ன விலையில சொல்லுங்க பார்க்கலாம். அருமையான விவசாய நாடுங்க. வெளிநாட்டில் போனீங்கன்னா நாலே நாலு தாவரம் தான் இருக்கும்.
வேறு எந்த தாவரம் வ- வளராதுங்க. நம்ம ஊரில் எல்லாம் வளருது, எல்லாம் இது பண்ணுது. நல்லா உழைச்சி எல்லாம் சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கலாங்க. தயவு செய்து நான் இது மூலம் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து ஒரு பெரிய ஜாதி பிரச்சனை வர்றது தயவு செய்து நிறுத்துங்க. இன்றைக்கி எல்லாருமே ஜாதியெல்லாம் மறந்து எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் மனிதன் பார்த்து எல்லாம் நல்லா தாங்க வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அண்ணாமலைஜி ப்ளீஸ் மன்னிக்கவும், அவரை மன்னிச்சிருங்க, எங்களையும் மன்னிச்சிருங்க அண்ணாமலைஜி. Thank you G.